கண்டிக்கின்றோம்
கண்டிக்கின்றோம் கண்டிக்கின்றோம்
கண்டிக்கின்றோம் கண்டிக்கின்றோம்.
சட்ட மேதை அம்பேத்கரை
சட்ட மேதை அம்பேத்கரை
சட்ட மேதை அம்பேத்கரை
சட்ட மேதை அம்பேத்கரை
இழிவுபடுத்திய இழிவுபடுத்திய
இழிவுபடுத்திய இழிவுபடுத்திய
பாஜக சங்கியே
பாஜக சங்கியே
பாஜக சங்கியே
பாஜக சங்கியே
அமித்ஷாவை கண்டிக்கின்றோம்
அமித்ஷாவை கண்டிக்கின்றோம்
கண்டிக்கின்றோம் கண்டிக்கின்றோம்
கண்டிக்கின்றோம் கண்டிக்கின்றோம்.
சட்ட மேதை அம்பேத்கரை
சட்ட மேதை அம்பேத்கரை
சட்ட மேதை அம்பேத்கரை
சட்ட மேதை அம்பேத்கரை
இழிவுபடுத்திய இழிவுபடுத்திய
இழிவுபடுத்திய இழிவுபடுத்திய
R S S சங்கியே
R S S சங்கியே
அமித்ஷாவே அமித்ஷாவே
அமித்ஷாவே அமித்ஷாவே
கண்டிக்கின்றோம் கண்டிக்கின்றோம்
கண்டிக்கின்றோம் கண்டிக்கின்றோம்.
பதவி விலகு பதவி விலகு
பதவி விலகு பதவி விலகு
பதவி விலகு பதவி விலகு
பதவி விலகு பதவி விலகு.
பாராளுமன்ற கூட்டத் தொடரில்
பாராளுமன்ற கூட்டத்தொடரில்
பாராளுமன்ற கூட்டத் தொடரில்
பாராளுமன்ற கூட்டத்தொடரில்
சட்ட மேதை அம்பேத்கரை
சட்ட மேதை அம்பேத்கரை
இழிவுபடுத்திய இழிவுபடுத்திய
இழிவுபடுத்திய இழிவுபடுத்திய
பிஜேபி சங்கியே
பிஜேபி சங்கியே
R S S சங்கியே
R S S சங்கியே
அமித்ஷாவே பதவி விலகு
அமித்ஷாவே பதவி விலகு
அமித்ஷாவே பதவி விலகு
அமித்ஷாவே பதவி விலகு.
வீர வணக்கம் வீர வணக்கம்
வீர வணக்கம் வீர வணக்கம்.
எங்கள் தலைவன் அம்பேத்கருக்கு
எங்கள் தலைவன் அம்பேத்கருக்கு
வீர வணக்கம் புகழ் வணக்கம்
வீர வணக்கம் புகழ் வணக்கம்
வீர வணக்கம் புகழ் வணக்கம்
வீர வணக்கம் புகழ் வணக்கம்.
வீர வணக்கம் செலுத்துகிறோம்
வீர வணக்கம் செலுத்துகிறோம்.
அண்ணல் அம்பேத்கருக்கு
அண்ணல் அம்பேத்கருக்கு
புகழ் வணக்கம் செலுத்துகிறோம்
புகழ் வணக்கம் செலுத்துகிறோம்
புகழ் வணக்கம் செலுத்துகிறோம்
புகழ் வணக்கம் செலுத்துகிறோம்.
R S S R S S
R S S R S S
R S S R S S
R S S R S S.
அடங்கி போ அடங்கி போ
அடங்கி போ அடங்கி போ
அடங்கி போ அடங்கி போ
அடங்கி போ அடங்கி போ.
R S S R S S
R S S R S S.
அடங்கி போ அடங்கி போ
அடங்கி போ அடங்கி போ.
விளையாடாதே விளையாடாதே
விளையாடாதே விளையாடாதே.
அண்ணலிடம் விளையாடாதே
அண்ணலிடம் விளையாடாதே
விளையாடாதே விளையாடாதே
விளையாடாதே விளையாடாதே.
R S S சங்கியே
R S S சங்கியே
அண்ணலிடம் விளையாடாதே
அண்ணலிடம் விளையாடாதே.
அறுத்தறிவோம் அறுத்தறிவோம்
அறுத்தறிவோம் அறுத்தறிவோம்
அறுத்தறிவோம் அறுத்தறிவோம்
அறுத்தறிவோம் அறுத்தறிவோம்.
சனாதனத்தை அறுத்தறிவோம்
சனாதனத்தை அறுத்தறிவோம்
சனாதனத்தை அறுத்தறிவோம்
சனாதனத்தை அறுத்தறிவோம்.
விதைத்திடுவோம் விதைத்திடுவோம்
விதைத்திடுவோம் விதைத்திடுவோம்.
அம்பேத்கரின் சமூக நீதியை
அம்பேத்கரின் சமூக நீதியை
விதைத்திடுவோம் விதைத்திடுவோம்
விதைத்திடுவோம் விதைத்திடுவோம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
அமித்ஷாவுக்கு எதிராக
அமித்ஷாவுக்கு எதிராக
அண்ணலின் ஆர்ப்பாட்டம்.
அண்ணலின் ஆர்ப்பாட்டம்.
அண்ணலின் ஆர்ப்பாட்டம்.
அண்ணலின் ஆர்ப்பாட்டம்.
மக்கள் நல கூட்டமைப்பு.
மக்கள் நல கூட்டமைப்பு.
மக்கள் நல கூட்டமைப்பு.
மக்கள் நல கூட்டமைப்பு.
ஒருங்கிணைக்கும் ஆர்ப்பாட்டம்.
ஒருங்கிணைக்கும் ஆர்ப்பாட்டம்.
R S S க்கு எதிராக
R S S எதிராக
மக்கள் நல கூட்டமைப்பு.
மக்கள் நல கூட்டமைப்பு.
ஒருங்கிணைக்கும் ஆர்ப்பாட்டம்.
ஒருங்கிணைக்கும் ஆர்ப்பாட்டம்.
பதவி விலகு, பதவி விலகு.
பதவி விலகு, பதவி விலகு.
பதவி விலகு, பதவி விலகு.
பதவி விலகு, பதவி விலகு.
அமித்ஷாவே பதவி விலகு.
அமித்ஷாவே பதவி விலகு.
அமித்ஷாவே பதவி விலகு.
அமித்ஷாவே பதவி விலகு.
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
அமித்ஷாவை கண்டிக்கிறோம்.
அமித்ஷாவை கண்டிக்கிறோம்.
அமித்ஷாவை கண்டிக்கிறோம்.
அமித்ஷாவை கண்டிக்கிறோம்.
வெளியேறு, வெளியேறு.